இது ஒரு கீரை வகைங்க. இந்த கீரையை யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஈஸியாக வளர்க்கிற ஒரு கீரைன்னா இந்த கீரையை தாங்க சொல்லணும். இது வந்து சிலோன் பசலைன்னு சொல்லுவாங்க. பசலைக்கீரையில் ஒரு வகை இந்த இது. இது வந்து நம்ம அது எப்பயும் போல் நல்லா பொரியல் பண்ணி முட்டை போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நம்ம சேனல் பேர் Kani kanagu vlogsங்க. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். கார்டனிங் நிறைய கார்டனிங் வீடியோஸ் எல்லாம் போட்டுட்ருக்கேன். காய்கறி செடி, அப்புறம் பழமரம், இந்த மாதிரி நிறைய வந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பாருங்களேன், இந்த தண்டு கொஞ்சோண்டு எங்கே விழுந்தாலும் சரி அதுலேருந்து சூப்பராக முளைச்சி வந்துடும். இந்த கீரை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 4 கொத்தாவது ஊடி பிடுங்கி கொண்டு வந்து ஊனி வைங்க, சூப்பராக தழைஞ்சி வரும். நம்ம ஒடிச்சு ஒடிச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.